வியாதிக்கு வருகை தந்துள்ள பிரதம விருந்தினர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் வடிவ.
அதிபர் அருட்சகோதரிகள். Welcome you all for the orientation ceremony of the newly admitted grade one students in our school. First of all, I warmly welcome our chief guest. Next, I welcome our principal and other reverend fathers and sisters. Then I happily welcome, then I happily welcome the newly admitted grade one students. Finally, I welcome all the others who are present here. Thank you.
ආයුබෝවන් සියලු දෙනාම සුබ උදෑසන වේවා. ආදරය ශ්‍රේණියේ කාර්යශාලී උත්සවයට පළමු විශේෂ
தெரேசால் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கால்கோள் விழாவிலே உரையாசிரியர் கூறுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், ஒரு இக்கட்டான காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெரும் எதிர்பாராத ஆபத்துக்களை எங்களுடைய மாணவ செல்வங்கள் ஒவ்வொரு நிலைகளிலே சந்தித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் அறிவோம். நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு பாடசாலை மாணவர்கள் போதை பாவனையிலே சிக்கி இருப்பதை நினைக்கின்ற பொழுது பெரும் பயங்கரமாக இருக்கின்றது. பாடசாலைகளில் மாத்திரமல்ல, டியூஷன் சென்டர்களிலும் இந்த தீமை தன்னுடைய தாக்கத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. பெற்றோர்களுக்கு உறங்காது, அது தெரியாது, அவர்கள் நம்ப மாட்டார்கள். எந்த பிள்ளை போதை எடுத்திருக்கலாம். நமக்கு நல்ல ஞாபகம், பெரிய பிரசித்தி பெற்ற பெரிய பாடசாலையில் மோடி மாணவன் வந்து இங்கே வெளியே போயிட்டு வந்து ரெண்டு மணிக்கு அவன் தன்னுடைய கட்டிலில் படுத்து கிடக்கிறான். அந்த விடுதி அதிபர் அதை கண்டு என்ன செய்கிறான் என்று பார்க்கும் பொழுது, என்ன செய்த நீ? என்ன சாப்பிட ஒரு வெற்றிலை சாப்பிடலாம், வெளியில போய் ஒரு வெற்றிலை சாப்பிடலாம். அந்த வெற்றிலையிலே போதை கலந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அருமையானவர்களே, கவனமாக இருக்க வேண்டும். இறைவனுடைய இரக்கத்தை கேட்கின்ற அதே எங்களுடைய பொறுப்பை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கண்டிப்பாக செய்தால்தான் நாங்கள் இறைவனுடைய ஆசிரியரை பெற்றுக் கொள்ளலாம். எனவே முதலாவது நாளிலே பிள்ளைகள் மத்தியிலே பொறுப்பாக இருங்கள். டியூஷனுக்கு அனுப்புகின்ற போது கூட தெரிஞ்ச பிள்ளைகள் அனுப்புகிறேன் என்று சொல்லி பொறுப்பில்லாமல் நடவாதீர்கள்.
தெரிஞ்ச பிள்ளைக்கு போதை தெரியாது, என்னத்தை ஊட்டுகிறார்கள் என்று தெரியாது. அவையோடு சேர்ந்து அவருக்கோ அவளுக்கோ என்னத்தை கொடுக்கிறார்கள் என்று தெரியாது. அப்படியான ஒரு பயங்கரத்துக்குள்ளே நாங்கள் வாழ்கிறோம். எனவே முதலாம் நாளிலே இங்கே வருகின்றிருந்த புதிய மாணவர்களுக்கு இறை ஆசிரியரை நான் வழங்குகின்றேன்.
இந்த விழாவுக்கு நான் சிறப்பு விருந்தினராக வருகிறது ஆசை கொள்வதற்கு நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். சமூகம் மிகவும் கேவலமாகவும் ஆகவும் அசௌகரியமாக போய் கொண்டிருக்கின்றது. மனிதர்களிலே பண்பு முக்கியம். இப்பொழுது பண்பு இருப்பதில்லை. பாடசாலையிலே ஒரு ஆசிரியர் அடித்த உடனே அவர்கள் ஏன் அடித்தார் என்று விசாரித்து அவர்கள் செல்கிறார்கள் காவல் நிலையத்தை நோக்கி. ஏன் தன்னுடைய பிள்ளைகள் அதை அக்கறை செலுத்துகின்றார். நாங்கள் அதை ஏற்க முடியும், இல்லை என்று சொல்லவில்லை. அதை ஏன் எங்களுடைய மாணவர் வாழ்க்கையிலே நாங்கள் அந்த அக்கறையை செலுத்தவில்லை?
எமது பாடசாலையிலே முதல் தடவையாக காலடி எடுத்து வைத்து வந்துள்ள ஒவ்வொரு மாணவ செல்வங்களையும் எமது புனித தெரேசா அன்னையின் ஆசீரோடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த மாணவர்கள் முதல் தடவையாக பாடசாலையிலே, அதாவது பெரிய பாடசாலைகள், பாட பாடசாலை படித்து ஒரு பெரிய பாடசாலைக்கு அனுப்பி வைக்கின்றது. பெற்றோருக்கு மகிழ்ச்சி தருகிற ஒரு நிகழ்வாக அமைகின்றது.
வகையிலே அனைத்து பெற்றோர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இப்பொழுது பங்கு கொண்டிருக்கிறீர்கள். மனித.
அனைவருக்கும் உங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவை நடத்துவதற்கு சகல மரியாதையையும் உதவி புரிந்த அனைவருக்கும் உங்கள் நன்றிகள். நன்றி, வணக்கம்.